வணக்கம்க்கா, நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோங்க்கா.
வணக்கம்.
ஏன் எத்தனை உழவு ஓட்டிங்க?
பார் வந்து மூணு அடி போட்டிருக்காங்க.
பாருக்கு பாரு மூணு. ஆ, செடிக்கு செடி
மூணு போட்டிருக்கோம். செடிக்கு ஒரு அடி போட்டிருக்கோம்.
ஒரு அடி போட்டிருக்கீங்க.
ஒரு அடி ஒரு நாற்று.
நாற்றெல்லாம் நீங்களே போட்டு நட்டதா வாங்கிட்டு வந்து நட்டு?
இன்னும் இது வந்து வாங்கிட்டு வந்து நட்டோம்.
எவ்வளோ நாற்றுக்கா வாங்கிட்டு வந்தீங்க?
இது ரெண்டாயிரம் நாற்று வாங்கிட்டு வந்தோம்.
ரெண்டாயிரம். ஒரு நாற்று என்ன ரேட்டு தனியாக சொல்லுவாங்களா?
ம் ஒரு ரூபா பத்து காசு.
ஒரு ரூபா பத்து காசு. இப்போ வாங்கி நட்டு தண்ணியை பாய்ச்சி விட்டு இது எப்படிக்கா அந்த பந்தை போட்ட முறையை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பந்தல் போடுறது குச்சிகள் வாங்கிட்டு வந்து ஒரு மட்டம் அஞ்சடி நாலடி வச்சு குச்சி போடுறாரு.
ஆ,
மூணு அடிக்கு இடைவெளி விட்டு பார் போட்டிருக்கோம்.
மூணு அடியில் ரெண்டு கரையிலையும் வாக்கியா எடுத்து நட்டுருக்கீங்க.
ரெண்டு கரை ரெண்டு பக்கமும் நட்டிருக்கோம்.
ரெண்டு பக்கம் நட்டுட்டு குச்சியை வந்து நம்ம வீட்டு குச்சியவே அங்கே அங்கே ஊனி கூர்க்க போட்டிருக்கீங்களா?
ம் இல்லை, நாங்கள் மூங்கி வாங்கி போட்டோம்.
வாங்கி போட்டீங்களா?
ம் குச்சி வந்து நறுக்கி போட்டிருக்கிறோம்.
வாங்கி நறுக்கி நறுக்கி போட்டிருக்கீங்களா? பந்தல் போட்டால் ஒரு மூங்கிலே சரியாக போயிரு. இது ஒரு மூங்கியை மூணு பக்கம் போட்டுக்கலான்னு போட்டிருக்கீங்க.
போட்டுக்கலான்னா இதை அடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதவே
மற்ற குச்சிகளை வச்சா கரையான் பிடிச்சிரும்.
கரையாக முடிச்சிடும்.
அதனால் நாங்கள் மூங்கி வாங்கி போட்டிருக்கோம்.
இப்போ பந்தை போடணும்னு எப்படிக்கா நினச்சிங்க? எதனால?
கீழே பார்ப்பு உரம் வச்சு இழுத்து கட்டினோம்னா மழை பெஞ்சுச்சுன்னா அந்த காய் பூரா அந்த மண்ணில் அடிபடுறது பூரா அந்த மாதிரி ஆயிரும்.
வெயிலுக்கு வெம்பி போயிடுது.
வெயிலுக்கு வெயிலுக்கு வெம்புறது வந்து இந்த அடிக்கால் பூரா இதாயிருது, வந்துடும் அந்த காய்.
ஆ ஆ ஆ
இது வந்து ம தண்ணியில் ஈரத்திலே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆயிரும்.
ஆ அழுகி போயிடுது.
இது இழுத்து க நார் போட்டுட்டோம்னா இன்னும் ஒன்றும் பாதிப்பு வராது, அப்படியே காய் இருக்கும்.
ஆ, பாதி போகாது. இது எவ்வளோ நாளைக்கு காய்க்கும்?
இது வந்து ரெண்டு போகம் காய்க்கும்னு சொல்கிறாங்க.
ரெண்டு போகம்னா முடிச்சு ஆ
ஆ ஒரு தடவை வந்து முடிஞ்ச பிற்பாடு இந்த வேர் பகுதியிலேருந்தே பழையபடி தழைஞ்சு வருது.
தழைஞ்சு வருது. ஆ,
அது வந்து ரெண்டாவது போகமாக வருது. ஆறு மாதம் வரைக்கும் காய் எடுக்கிற மாதிரி வருது.
காய் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ வந்து நீங்கள் உரமெல்லாம் எதுவும் போட்டீங்களா அடியில்?
உரம் போட்டு தான் இப்போ இழுத்து கட்டிடணும்.
என்ன உரம்க்கா போட்டீங்க?
பாட்டம் பாக்ஸ் போட்டோம்.
பாட்டம் பஸ்ஸு. செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடுவீங்களா இல்லை தண்ணியில் போட்டு கரைச்சி விடுவீங்க?
இல்லை இல்லை தே செடிக்கு போட்டு மண் மூடி விட்டுருக்கோம்.
ஆ, களை வந்து வார எவ்வளோ எடு
களை புல் வரந்தா களை சுரண்டிப்போம்.
களை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க தொடர்ந்து?
ஆ அப்போ உரம் இந்த இது பெருங்காயம் இதெல்லாம் கரைச்சி விடணும் அப்படின்னா புல் இருந்துச்சுன்னா அதாகும்ட்டு அதான் சுரண்டி.
ஆ, பெருங்காயம் எதனாலக்கா கரைச்சி விட்றீங்க?
இது இந்த பூ நிறையா இருக்கும், தண்ணீர் வந்து உதிராமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால ம் அப்படின்னு கரைச்சி விடுறது.
பூ நிறையா பூக்கும். ஆ, உதிராமல் இருக்கும். பூ கொட்டாது, நிறையா எடுக்கும். ஆ, அதுக்கு பூச்சியும் வராதுக்கா அந்த பெருங்காய வாடைக்கு உங்களுக்கு.
ம்
எத்தனை நாளில் களை காய் வந்துடும்? தக்காளி எடுப்பீங்க அறுபது நாளில்.
காய் அறுபது நாளுக்குள்ள வந்துடும்.
தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கும்?
அதே இது ஆறு மாதம் வரைக்கும் இப்போ அதை எடுத்திருக்கோம் எடுத்தோம். இன்னும் காய் இருந்துச்சு, விலை இல்லை.
எடுத்துட்டு அது ஆ
ரெண்டாவது நாங்கள் மருந்து அடிக்க உள்ளே போக முடியல, கம்பி வளர்த்தியா இருக்கிறனால ரெண்டு பக்கமும் இடிக்குது.
ஆ
மிஷினை கொண்டு போக மாட்டோமா, அது மருந்தே அடிக்காமல் ஒரு மருந்து அடிச்சதோடு விட்டுட்டோம்.
இது ஆ
இப்போ அடி பக்கம் இருந்து தளைஞ்சு தலையுது.
ஆ
இருந்தாலும் நாங்கள் அது மருந்து அடிக்க முடியலங்கிறதுனால புல்லு வந்துட்டு பேசாமல் விட்டுட்டோம்.
இயற்கையிலே அண்ணன் பஞ்சகாவியாவெல்லாம் வச்சுருக்காங்க, அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கா காய் பஞ்சகாவியா அப்படியே ஆ அடிச்சு விடுங்க.
அதான் நான் அடுத்த தடவை தான் வாங்கணும்னு நினச்சிட்டே தான் களை வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ
தொடர்ந்து பூ பிஞ்சு நல்லா நிற்குங்க்கா, பெரியதாக இருக்கும், சைனிங்காக இருக்கும்.
ஆமாம்,
மார்க்கெட்டுக்கு போனால் நல்லா விலைக்கு விற்கும். ஒட்டஞ்சத்திரம் தான் கொண்டு போகிறீங்களா மார்க்கெட்டுக்கு?
ஒட்டாயத்திரம் தான் போகும்.
சரிங்கக்கா, நன்றிக்கா.
ம்.
போதுமா சார்?